யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் அனுஷ்யாவின் அன்பு கலந்த வணக்கம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்க. நம்ம கிச்சன்ல என்ன சமையல் பாத்தீங்கன்னா இறால் தொக்கு. இறால் தொக்கு இல்ல கிரேவி மாதிரி கூட சொல்லலாம். இறாலை வந்து நம்ம சுடுதண்ணியில போட்டு, சுடுதண்ணி கொதிக்கிற தண்ணியில போட்டு மஞ்சளும் கல் உப்பும் போட்டு கழுவி வச்சிருக்கிறோம். இது ஒரு பக்கெட் இருக்கட்டும். அப்புறம் வெங்காயம், சின்ன வெங்காயத்தை நாங்கள் பேஸ்ட் மாதிரி பண்ணிட்டோம். ஏன்னா அப்பதான் கிரேவி கொஞ்சம் நல்லா இருக்கும்லங்க. சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி கிரேவி பண்ணிட்டோம். அதே மாதிரி தக்காளியும் பேஸ்ட் பண்ணி வச்சாச்சு. இன்னைக்கு சமைக்கிறதுக்கு ஒரு சூப்பர் கெஸ்ட் வராங்க. என்னோட செல்ல பேத்தி. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் வீடியோல வரான்னு நினைக்கிறேன். சஜானா பால் ஃபங்க்ஷன்ல இருந்திருக்கா. சஜானா என் செல்ல பேத்தி. Hi dear.
Hi.
Hello, எப்படி இருக்க?
ஹாய். நல்லா இருக்கு மம்மி.
நம்ம நேயர்களுக்காக ஒரு வார்த்தைகள் பேசு, சத்தமா பேசு தங்கம்.
எங்களோட வீடியோவை நீங்க சப்போர்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஆதரவுனால தான் எங்களோட வளர்ச்சி இருக்குது. ஸோ இன்னைக்கு எங்க அம்மா எங்களுக்கு வந்துட்டு இறால் தொக்கு செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படி பண்ணணுன்றதை சொல்லி தரேன்னு சொல்லியிருக்காங்க. வாங்க பார்க்கலாம்.
நீ பேசுற நேரம் தேங்காவை சுருவிட்ட பாத்தியா?
How to make mummy.
சரி, ஓகே. அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. என் சட்டியும் காஞ்சிச்சு. கீழே செக்ல ஆட்டின எண்ணெய் இருக்கு பாருமா. அது வாளியோட தூக்கு, வாளியோட தூக்கு.
நான் ஒரு டம்ளர் ஊத்திக்கிறேன்.
சரி, ஒன்னு.
எங்க அம்மா வந்துட்டு செக்கில் ஆட்டின எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவாங்க.
ரெண்டு. போதும் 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 போதும். ஆயில் ஜாஸ்தி யூஸ் பண்ணக்கூடாது.
ஓகே, இது நிறைய பேருன்றனால நாங்க 2 கப் யூஸ் பண்றோம். நீங்க தப்பா
ஆமாங்க, 10 பேத்துக்கு வேணும்லங்க. அப்புறம் சொந்தக்கால் யாரும் வந்தாலும் திடீர்னு அவங்களுக்கு இல்லாம போனா பொக்குன்னு இருக்கும்லங்க. அதனால சேர்த்தே பண்ணிடுவோம். எப்படி நம்ம வீட்டுல ஒன்னு ரெண்டு கெஸ்ட் வந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. சரி, ஓகே.
இந்த ஸ்பூன் எடுத்துக்கிறோம்.
என் ஸ்டைல் சொல்லி தரட்டுமா இல்ல உன் ஸ்டைல்ல பண்றியா தங்கம்?
உங்க ஸ்டைலே சொல்லி கொடுத்துருங்க.
சொல்லி கொடுத்துறவா?
ஓகே.
சரி, அப்ப எண்ணெய் காஞ்சிச்சா? அடுப்பை ஃபாஸ்டா வச்சுட்டு எண்ணெய் காஞ்சதும் சீரகம் போடு. சீரகம் சாரி, சீரகம் சோம்பு. சோம்புடாப்பா, ஃபர்ஸ்ட் சோம்பு எடுத்து போடுமா.
சோம்பு போட்டாச்சு.
சோம்பு பொரிஞ்சிச்சா? நீங்க சோம்பு போடுவீங்களா?
ஆமா, நாங்க சோம்பு போடுவோம்.
சரி.
இது நாங்க கறி குழம்பு ஸ்பெஷல் மாதிரி வைப்போம்.
நீங்க பட்டைக்கிராம்பெல்லாம் போடுவீங்க அப்ப கறி குழம்பு மாதிரி வச்சா. ஐயோ, எது எதுக்கு பட்டைக்கிராம்பு போடணுமோ அதுக்கு அதுக்கு தான் போடணும். எல்லா அதுலயும் போட்டு டேஸ்ட் எல்லாம் ஒரே மாதிரி வந்துடும். எண்ணெய் காஞ்சிருச்சுமா? கருவேப்பிலை போட்டுட்டு வெங்காயம் அரைச்சி வச்ச பேஸ்ட்டை எடுத்து போட்டு நல்லா வணக்கு.
என்ற பேத்திங்க ஹைதராபாத்துக்கு ஐடி கம்பெனிக்கு வேலைக்கு போயிருந்திருக்கா. ஒரு சில யூடியூப் வீடியோல கூட நான் சொல்லியிருப்பேன். IT company, அதாவது என்ன இன்ஜினியருமா?
சாஃப்ட்வேர் இன்ஜினியரா இருக்கேன், நெட்வொர்க்கிங் சைடு.
சாஃப்ட்வேர் இன்ஜினியரா இருந்து ஐடி கம்பெனில வேலைக்கு பார்க்குற எங்க வீட்டு அம்முனி, இந்த அம்முனி தான். பார்த்துக்கோங்க. எங்களுக்கு எல்லாத்துக்கும் பெருமை சேர்க்கிற அளவுக்கு நாங்கள் படிக்காத படிப்பெல்லாம் படித்து எங்களுக்கு பெருமை சேர்க்கறதுக்கு, எங்கள் திருநங்கை சமுதாயத்துக்கே பெருமை சேர்க்கிற அளவுக்கு வேலை பார்க்குறா. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமுங்க. வேலை பார்க்குற இடத்துல உனக்கு எப்படிமா இருக்கு ஃபீல்?
எனக்கு வந்துட்டு வேலை பார்க்குற இடத்துல ரொம்ப சந்தோஷமா இருக்குது. மக்கள் வந்துட்டு எங்களை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்கன்றத நான் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ டிரான்ஸ்ஜெண்டர் மக்களே எல்லாரும் நல்லா படிங்க, படிச்சு நல்ல ஒரு பொசிஷனுக்கு போங்க, மக்கள் கண்டிப்பா உங்களை ஏற்றுப்பாங்க. வாங்க நம்ம இன்னைக்கு நல்லா வணக்கி விட்டு.
அப்ப படிக்காத திருநங்கைகள் நிலைமை அவங்கள யாரும் ஏத்துக்க மாட்டாங்களாமா?
கண்டிப்பா ஏத்துப்பாங்க. மக்கள் எல்லாம் ஃபர்ஸ்ட் இருந்ததுக்கு இப்ப நல்லாவே மாறிட்டாங்க. ஸோ யாருமே பயப்பட வேணாம் மக்களே, எல்லாரும் வெளியில வாங்க. யார் நம்மள வந்து தமிழ்நாடு மக்கள், எல்லா நாட்டு மக்களும், நான் இப்ப இருக்கிறது வந்து தெலுங்கு மக்களோட ஆதரவு, அவங்களோட பேச்சுவார்த்தை எல்லாமே சூப்பரா இருக்கு.
தெலுங்குலாம் உனக்கு தெரியுமா?
கொஞ்சம் கொஞ்சம் அவங்க பேசுறத கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சுக்குவாங்க.
ஓ, ஹைதராபாத் போயிட்டு நீ தெலுங்கு, ஹிந்தி, இங்கிலீஷு 3 லாங்குவேஜையும் எக்ஸ்ட்ரா கத்துக்கிறப்ப.
ஆமா, ஹிந்தி மக்களும் இருக்கிறாங்க, தெலுங்கு மக்களும் இருக்கிறாங்க, ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி எல்லாத்துக்கும் காமனானது இங்கிலீஷ். இங்கிலீஷ் வச்சு நான் மேனேஜ் பண்ணிட்டு அங்க இருக்கிறேன்.
ஓ, பார்த்துக்கோங்க, படிச்சாதாங்க நல்ல மதிப்பு இருக்குது.
மம்மி, இது என்ன இப்படி கொதிக்குது?
ஆமாம்மா, வெங்காய பேஸ்ட், ஐயோ கண்ணே எரியுது. வெங்காய பேஸ்ட்ல அப்படிதான் கொதிக்கும், தெரிக்கும். கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக தான் ஹேண்டில் பண்ணணும். குக்கிங் உனக்கு தெரியும், தெரியாத மாதிரி எங்கிட்டலாம் நடிக்காத. சமைக்க தெரியும் சொல்லிட்டா சமைக்க விட்டுருவாங்களோன்ட்டு பொதுவாகவே சமைக்க தெரியாதுன்றது இதெல்லாம் ஒரு பொழப்பா. திங்கிறதுக்கு மட்டும் வந்துடுறீங்க வக்கனையா, சமைக்க கூப்பிட்டா வர மாட்டீங்க. எல்லா வேலையும் நானே செஞ்சு செஞ்சு டயர்டா ஆயிடுறேன். இதெல்லாம் சும்மா வீடியோக்கு தாங்க, நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம தானே சமைக்கணும்.
எங்க அம்மா அப்படியும் பேசுவாங்க, இப்படியும் பேசுவாங்க. எனக்கு வந்து குக்கிங் ரொம்ப பிடிக்கும். அதுவும் நான்வெஜ் குக்கிங் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா கோயம்புத்தூர்ல நான் 8 வருஷம் இருந்திருக்கிறேன். ஸோ வந்துட்டு எனக்கு இப்பதான் நான் வந்து ஹைதராபாத் போனேன். அதுக்கு முன்னாடி கோயம்புத்தூர்ல நான் சர்வை பண்றது நானே ஓன் குக்கிங் தான். ஸோ வந்துட்டு நான் வந்து குக் பண்றது நல்லாவே தெரியும். எங்க அம்மாவோட ஸ்டைல் இன்னைக்கு நான் கத்துட்டு இருக்கிறேன். ஒவ்வொருத்தவங்ககிட்டயும் ஒவ்வொன்றும் கத்துக்கணும்ல, அதனால கத்துட்டு இருக்கிறேன் நான்.
ஒவ்வொருத்தங்கள்ட்டையும் ஒவ்வொன்று கத்துக்கலாமா? நல்ல விஷயங்கள் தான் மெயினா கத்துக்கணும், சரியா?
சரி மம்மி.
ம்.
மம்மி
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
மம்மி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடட்டா?
சரி போடுமா.
இறால் தொக்கு செஞ்சுட்டு இருக்கிறேன் அம்மா.
பாட்டி வந்தோன்னே எங்க அம்மா வேலை வாங்கிட்டீங்களா?
வந்துட்டாளுகடி அம்மா, முதுக காட்டாத மக்களுக்கு. அம்மாவுக்கு வக்காலத்து வந்துட்ட.
ஆமா, இப்பதான் எங்க அம்மா வந்தாங்க ஹைதராபாத்ல இருந்து, உடனே வேலை வாங்குறீங்க.
என்னமோ அவ பெத்து வளர்த்த மாதிரி அவளுக்கு இவ்வளவு வக்காலத்து வாங்குற.
ஆமா,
இருந்தாலும் அவ சித்தி தானே அவ.
ஏ சித்தினாலும் அம்மா தானே,
சித்தி வந்து உன்னை கொடுமை பண்ணுவா, பாத்துக்கோ. நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணினா அப்புறம் அந்த நாடகத்துல உன்னை கொடுமை பண்ற மாதிரி சீனை வச்சு விட்டுருவேன், பாத்துக்கோ.
பண்ணா பண்ணட்டும்.
என் பிள்ளைங்க என் மேல அவ்வளவு பாசமா இருக்கிறாங்க மம்மி.
ம்.
சரி, நான் தேங்காய் அரைக்கிறேன்.
ஏன் மம்மி, உங்களுக்கு இறால் தொக்கு செய்ய தெரியுமா?
ஓ, எனக்கு இறால் தொக்கு செய்ய தெரியும். இப்ப நான் கத்துக்கிட்டு இருக்கிறது வந்து அம்மாவோட இறால் தொக்கு எப்படி செய்யணும்.
கொஞ்சம் சாப்பிடுற மாதிரி வைங்க.
இறால் தொக்குன்னு சொல்ல வேணாம், கிரேவின்னு சொல்லுங்கம்மா. தொக்குன்னா அது ஊறுகாய் மாதிரி தானே இருக்கும். இது கிரேவி, நம்ம சாப்பாட்டுல போட்டு பரட்டி சாப்பிடலாம்.
என்ன செஞ்சாலும் சரி சாப்பிடுற மாதிரி செய்யுங்க.
சாப்பிட்ற மாதிரி செய்யாம தான் இத்தனை நாளா வாய்க்கு ருசியா 3 வேளை நல்லா கொட்டிக்கிட்டு இருக்கிறீங்களா?
நீங்க செய்யும் போது சாப்பிட மாட்டே, சித்தி சமைக்கிறாங்க.
இப்பதான் சொன்ன பெருமையா அதுக்குள்ளே அம்மா அப்படி கழுவிட்டு இருக்கிறேன்.
ஆயா ஆயா என்ன பண்றீங்க?
பெருமைக்கு மாப்பிடுச்சு. வாடித்தாங்க, அடுத்த ஒண்ணு வந்துட்டா பாரு.
வாடி செல்லம், நல்லா இருக்கிறியா? அம்மா வந்து இன்னைக்கு உனக்காக இறால் கிரேவி செய்யறேன்.
அப்படியா சித்தி? ரொம்ப நாள் கழிச்சு கிரேவி.
இன்னைக்கு ஒரு சண்டே கலாட்டான்றது எங்க வீட்டுல குதூகலமா இருக்கிறோம். பார்த்துட்டு மக்களே நீங்களும் ஆனந்தமா இருப்பீங்கன்னு நாங்க நம்புறோம்.
நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்றீங்களோ அப்பதான் எங்களுக்கு நெக்ஸ்ட் ஒரு வீடியோ போடுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அப்பதான் எங்களுக்கு நிறைய பேர் பாக்குறாங்க, எவ்வளவு பேர் லைக் பண்றாங்க அப்படின்றது தெரிய வரும். ஸோ மக்களே, உங்களோட ஆதரவு எங்களுக்கு என்னைக்குமே வேணும்.
இறால் தொக்கு யார் யார் வேணுன்றவங்க கமெண்ட் செக்ஷன்ல வந்து உங்களோட அட்ரஸ் அனுப்புனீங்கன்னா கண்டிப்பா இறால் தொக்கு ஒரு பேக்கெட் வேணா அனுப்புறோம். எங்க சப்ஸ்கிரைபரா இருந்தால் மட்டுமே சாத்தியம், சரிங்களா?
அது ஊசி,
ஸோ ஓகே, எங்க சப்ஸ்கிரைபருக்கு தான் நாங்க ஃபர்ஸ்ட் முன்னுரிமை கொடுப்போம்.
அது 2 நாள் கழிச்சு வரும். நீங்க சாப்பிட்டாலும் சரி சாப்பிடாலும் சரி.
ரொம்ப தூரமா இருந்தா ஒரு வாரம் கூட ஆகும். அதனால நீங்க எங்களுக்கு கோச்சுக்கிற கூடாது.
ஆமா, நாங்க அனுப்புறது
வேணுன்றவங்க நேரடியா வீட்டுக்கு வாங்க, நாங்க வீட்லயே செஞ்சு தரோம், சாப்பிட்டு போங்க. சரியா? எங்க வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, முக்கியமா கமெண்ட் பண்ணுங்க.
பாய். ஆமா.
சரி, வந்ததும் வந்துட்டீங்க. இந்த வெங்காயத்தை கழுவிட்டு நறுக்குங்க.
ஏன் வாடி போலாம்.
வாங்க வாங்க, எங்க ஓடுறீங்க? வந்ததும் வந்துட்டீங்க. வேலை பார்க்கணும்னா ஓடிடுவாளுங்கம்மா. இப்போ கழுவிட்டு 2 பேரும் நறுக்குங்க, பொடிசா நறுக்குங்க, உங்களை மாதிரி பொடிசா.
என் பிள்ளைங்க என்ன மாதிரி தானே மம்மி இருப்பாங்க.
அதான் விதை ஒண்ணு போட்டா சொரம் ஒண்ணு முளைக்கும், கேட்டுக்கோங்க.
என் பிள்ளைங்களை திட்டுறதே எங்க அம்மாவுக்கு வேலை.
திட்டாம தூக்கி மடியில படுக்க வச்சு கொஞ்சிக்கிட்டே இருப்பாங்களா? வேலை பார்க்கணும்னா திட்டுறதுதான், தப்பு பண்ணுனா திட்டுறது, கண்டிஷன் பண்றதுதான். அதுக்குன்னு எனி டைம் திட்டுற மாதிரி கேரக்டர் நான் இல்லைங்க. வீடியோக்காக வேணா திட்டுவேன்.
அந்த மாதிரிலாம் எங்க அம்மா கிடையாது. எங்க அம்மா ஒரு பாசமான கேரக்டர். சாப்பாட்டுலயே தெரியும் உங்களுக்கு எப்படி எங்களுக்கு ஆக்கி போடுறாங்களோ அதுலயே தெரியுது எங்க அம்மாவோட பாசம். வீடியோ பாருங்க. இன்னைக்கு நாங்க சாப்பிட்ற வரைக்கும் நாங்க ஃபுல் வீடியோ எடுத்து போடுறோம்.
ஒரு வீடியோ உட்காந்து அவங்க பார்க்க வேணாமா? ஏண்டி ஏண்டி மக்களை கொல்றீங்க இப்படி எல்லாம் வீடியோ எடுத்து போட்டு? சரி ஓகே மக்களே, கட் பண்ணி கட் பண்ணி தான் போடுவோம். ஸ்கிப் பண்ணாம மட்டும் பாருங்க. அதான் நீங்க பார்த்தா மட்டும் போதும். லைக் போடுறதும் லைக் போடாததும் your choice மக்களே. நீங்க ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தா மட்டும் போதாது, வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகேவா? மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அடடா மஜா மஜா தான்.
எதுக்குமா மஜா?
வெங்காயம் கட் பண்ணாயா? கண்ணு வலிக்கும்.
சரி, நாங்கள் வெங்காயம் கட் பண்ண போறோம். வாங்க, எங்களோட எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
வாங்க.
சரி வேணாம், வாங்க இங்க வாங்க. கட் பண்ணா உங்க கண்ணெல்லாம் கலங்கும். என் பிள்ளைங்க அழுத எனக்கு தாங்க முடியாது.
ரொம்ப நன்றி.
எப்படியெல்லாம் நடிக்க வேண்டியதா இருக்குது.
ஐயோ, எப்படியோ நாங்கள் தப்பிச்சிட்டோம் மாடி.
நான் வந்து மிக்சியில போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கிறேன்.
அம்மா.
சாமி சாமி, வெறும் தேங்காய் மட்டும்தான் போட்டு அரைச்சிருக்கிறேன். அதுல ஏதோ சோம்பு கீம்பு எதுவும் போடணுமா இல்ல கசகசா போடணுமா?
ஆமா மம்மி, சோம்பு கசகசா போட்டு அரைங்க மம்மி. ஆனா எனக்கு கொஞ்சம் இன்னைக்கு வந்து மீட்டிங் இருக்குது. ஒரு 2 o'clock மேல எனக்கு மீட்டிங் இருக்கு மக்களே. ஸோ இன்னைக்கு அம்மாவை சமைக்க சொல்லிட்டு நான் கிளம்ப போறேன். அவ்வளவுதான், பாதி தான் கத்துருக்கிறேன். நான் நாளைக்கு மீதி கத்துக்கிறேன் நான்.
ஏண்டி என் புள்ள வந்ததும் வந்தா நம்மளே சமைச்சு நம்மளே சாப்பிட போர் அடிச்சிச்சு.
பாய் மம்மி.
புள்ள வந்திருக்கா, அவ அது நல்லா சமைப்பாளே, காரம் சாரமா செய்ய சமைக்க விட்டா கடைசியா என்னையும் கோத்து விட்டு போயிட்டாளுங்க. ஆபீஸ்ல மீட்டிங் இருக்கு, அப்படி இருக்கு, இப்படி இருக்குன்னு எப்படியெல்லாம் நொண்டி சாக்க சொல்றாளுங்க. என் பிள்ளைங்க என்கிட்ட சொல்ற மாதிரி நான் வேற யார்ட்டையும் சொல்ல முடியலையே. வேற வழி இல்லை, நம்மளே தான் பண்ணி ஆகணும். ஸோ நம்ம இறால் கிரேவி பண்ணிட்டு அப்புறம் இந்த மீன் என்ன மீன் பார்த்தீங்கன்னா பாறை மீன். என் பெரிய மருமகளுக்கு முட்டை பிடிக்கும்ட்டு இந்த மீனில் ஒரு மீன் தான் பாறை மீன் இருந்துச்சு. அதில் ஒரு மீனில் முட்டை இருந்துச்சு, தனியாக எடுத்து வச்சிருக்கேன். அவளுக்கு மட்டும் சின்னதாக 4 சின்ன வெங்காயம் போட்டு பச்சை மிளகாயெல்லாம் போட்டு வறுத்து கொடுப்பேன். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா பாறை மீனில் மசாலா தடவி அப்படியே எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி ஒரு புடி பிடிச்சிடலாம். வாங்க சொந்தங்களே, எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம். நம்ம வீட்டில் இன்னைக்கு பாறை மீன் குழம்பு, பாறை மீன் வறுவல், அப்புறம் இறால் தொக்கு. இது இறால் தொக்கு ஃபினிஷிங்ல மிளகு சீரகம் இடிச்சு போட்டு, பூண்டெல்லாம் இடிச்சு போட்டு நல்ல ஒரு ரசத்தை வச்சு விட்டோம்னா இன்றைய சண்டே சமையல் ஓவர். சரி ஓகே மக்களே, இன்னைக்கு சமையல் வந்து ஓவர். சாப்பிட்ற வீடியோலாம் போட்டு உங்களை டென்ஷன் பண்ண நான் விரும்பலை. இருந்தாலும் உங்களை பார்க்க வச்சுட்டு சாப்பிட்டாலும் கஷ்டமா இருக்கும். ஓகே பாய். தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. அப்புறம் அடுத்து என்ன குழம்பு வேணும், ரெசிபி வேணுன்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நான் வந்து அடுத்து மசாலா போட்டு இறாலை வறுக்க போறேன். ஃபுல் வீடியோ பார்க்க உங்களுக்கு டைம் கிடைக்காது இல்லைங்க, அதனால ஷார்ட்டாக முடிச்சுக்கிறேன். இன்றைய வீடியோ இனிதே நிறைவேறியது. மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை அதிலிருந்து விடைபெறுவது உங்கள் all in all Anushya. Bye.